சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஓடி
இதெல்லாம் பச்சை குச்சிடா. இங்க பாரா. பச்சை இதெல்லாம்.
எண்ணெய் சட்டி, சாரணி, தட்டு எல்லாம் வாங்கணும்.
ம் அங்
சாரணி, தட்டு, எண்ணெய் சட்டி இவ்வளோ வேற வந்துருச்சு பாருங்க. குட்டி பசங்கன்னா அதான் குட்டி பசங்க தான் அழகாக ஒடிச்சு வச்சுப்பாங்க.
பெருசா பச்சை. ஈபா பெருசா.
பற்ற வைக்க வேண்டியதான் இதோட வேலை நம்மளுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வாங்க.
நான் கிடக்கு நிறைய அது.
எடுத்துட்டு வாங்க போய். பொறுமையாக பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க.
முள் இருக்க போது பார்த்து போங்க.
பாம்பு இருக்கும், பார்த்து போங்க. ஸ்னேக் இருக்கும். ஆமாம் வருது.
இன்னொரு பாய் வேணா கேட்டாங்க.
பாய் இல்லை, நான் உட்காரத்துக்கு ஸ்டூல் இல்லை.
அது கழுவுறது வாழைக்காய் கழுவுறதுக்கு அந்த தண்ணி.
சித்தி வருவாங்க.
இது வாழைக்காய்.
பேப்பராக இருந்தால் தான் நல்லா. மூஞ்சில் அடிச்சிட போதும். மூஞ்சில பார்த்துங்க,
நூறு நூறு. இங்க வா, இங்க வா, இங்க வா.
மூஞ்சில அடிச்சுட்டு பார்க்க
பின்னாடி போ, இன்னும் பின்னாடி போ, பின்னாடி போ.
போணுமா?
ஃபயர் மேலே பட்டுரும்.
அது போணுமா?
ம்
ஃபயர் அடிக்குது. ஆமாடா.
இப்படி
இன்னும் என்னடே?
சுடுது தரையா, மூஞ்சில அடிக்குது.
மோகன விக்னேஷ்,
உன்
திருக்குமரன், மூணு கண்ணிலே இருக்கிற மாதிரி.
இந்த பாப்பா பேரு
கனிஷ்கா,
கனிஷ்கா. கனிஷ்கா. உங்க அப்பா பேரு? உங்க அப்பா பேரு?
சுரேஷ்.
உங்க ஆச்சி பேரு?
ஆஹா, உள்ள விழுந்துரும். அமராவதி.
உங்க அம்மா பேரு?
பஜ்ஜிமா உள்ள நான் போய் என்கிட்ட சைக்கிள் இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
உங்க அம்மா பேரு?
ஆ சரி.
ஏய், உங்க அம்மா பேரு?
கவிதா.
அப்புறம் உங்க தாத்தா பேரு? உங்க தாத்தா பேரு?
ஆறுமுகம்.
எல்லா பேரும்
அச்சா
எல்லார் பேரையும் கேட்டுட்டு இருக்க ஸ்டூவன்.
ஹருவா
ம்
மூஞ்சில அடிக்குது.
சும்மா
மூஞ்சில
இந்த சைடு
உட்காந்துட்டேன்.
கருத்துணி வாங்கிட்டு வரணுமா போய்?
போய் வாங்கிட்டு வா.
குச்சி ஏறுறதுன்னா
நல்லா மெலிசா இன்னும் கொஞ்சம் ஒடிச்சிட்டு வந்துடும்.
காட்டுனிய
இது மாதிரி பார்ப்போம்.
மெலிசா ஓடிக்கிண்டா வாடாய்.
ஆமாம், இன்னும் மெலிசா இருந்தால் தான் எரியுது சொன்ன மாதிரிக்க. இல்லைன்னா எரியல. என்ன ஊற்றுமா?
அவுட்டு.
சூடாகட்டும் ஃபர்ஸ்ட்.
அப்பா அப்பா எட்ட போய் என்ன மேல தெரியும்?
ஊற்றுங்க, நவுந்து வந்துருங்க, ஊற்றுங்க.
எஸ்கே. ஏய் ஏய் ஏய், படாட இங்க உட்காரு. எண்ணெய ஊத்திட்டீங்க.
ஆமா,
பஜ்ஜி போடும், பத்தாது அதுவே. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும்.
பத்தாது,
இல்ல
திட்டிக்கிட்ட.
இழுத்துரும் பஜ்ஜி.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டோம், பத்தாது தான். பஜ்ஜி போடணுன்னாக்கா சுற்றி தான் வரும்.
பொங்கடா பொங்கடை.
ஏ நான் வந்து போ சுவன், கை வைக்கக்கூடாது.
பஜ்ஜி போடுறத போண்டா போடலாம் தானே.
அம்மா குட்டி ஸ்டிக்கு உள்ள பண்ணனா வந்தேன்.
அந்த மாதிரி எண்ணெய் தான் செலவாகும்.
ம்
அம்மா ஆடமாடு
ஏன் எரிய மாட்டேங்குது? நீ அந்த பக்கத்துலேருந்து வை, கொஞ்சம் கொஞ்சம் ஓடிச்சு உட்காந்துக்க.
ஆடமாடு ஆடமாடு.
சப்பளம் கொஞ்சம் கல்லில் உட்காந்துக்க அப்படியே.
மா மா ஒன்றரை மணி இது இருந்துச்சு.
ம் ம் அப்படியா? அம்மா ஃபயர் எண்ணெய் இருக்கு, நகர்ந்து போ சுவன்.
என்ன வேணும்?
அவன் எங்கே போயிருக்கான் தெரியல.
அந்த மாவு பாக்கெட்
எங்கே இருக்கு கடையே எட்ட இருக்கா?
இங்க பக்கத்துல தான் இருக்கு.
ஏ இந்தாண்ட வந்துடணும் சுவன், போ பின்னாடி போ.
இங்கே போயிட்டு வரணும்.
இந்த கல்லை தாண்டி வராத போங்க. உள்ளே தள்ளி விட்றா, வெளியில் எரிஞ்சிட்டு இருக்கு. குச்சை உள்ள தள்ள.
இந்த வாழைக்காய் செத்துறது இல்லை. தண்ணி எண்ணெய் எடுத்துட்டு வரல, சித்தி வரேன்ட்டாங்களா?
என்ன அங்க எடுத்துட்டு வர சொன்னாங்க, இப்ப போய் எடுத்துட்டு வர.
சரி
நிறைய புகையுதுடா, காத்தடிக்குதுல்ல.
சித்தி வரேங்க. சின்ன வாழைக்காய்
எண்ணெய் சூடாயிடுச்சு.
எண்ணெய் சூடாயிட்டு
எல்லாம் வெளில எரியுதே தவிர உள்ள எரியுது.
எவ்வளோ பெருசா இல்லை இல்லை எரிஞ்சு நின்று புடுது.
கையால் தலைமுறை சுடும்.
அதனால பெரிய குச்சா வச்சுன்னு குண்டா எடுத்து வந்து இதோ கிடக்கு பாரு, அதை வச்சுட்டு ஒன்று தரு. அது ஒன்று கிடக்கல, அதை வச்சுட்டு அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பொறுமையா.
மரம் உளுந்ததுல அந்த ஒரு கிடக்கு பாரு பெரிய கட்டை.
பெருசாக ஒரு கட்டை தூக்கிட்டு வா. ஏன் பொறுமையா வா, ஒடியாராது.
என்ன இருக்கு சுவன் பின்னாடி
ஆமாம், நீ இப்படி உக்காந்துக்க,
பின்ன ஓடி வராங்க.
உட்காரு, பின்னாடி போய் என்ன இருக்கு உளுந்துறதம்மா. அங்கே ஸ்டூலில் உட்காந்துக்க நீ.
உட்காந்துக்க கம்முன்னு.
அம்மா
ம் இந்த தண்ணி இந்த உன் பாட்டில்
தண்ணி இந்தா அவனுக்கு, இந்தா குடிக்க. நீ இந்தாண்ட உளுந்துடாத, அருவாமனைலாம் இருக்கு. அதில் கொஞ்சம் ஊற்றுட்டோம். பத்திரமா இங்கே அவன் ஊற்றுவான், நிறையா இருக்கா.
இங்க கொடு.
ஊற்றிட்டு அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஊற்றிட்டு.
பார்த்து சுற்றுற போ தம்பி.
மெதுவா.
தாத்தா முட்டை கொடுத்தாங்க.
நாளைக்கு வந்து சக்கரை சாதம் ஆக்கணும். 2 நாளைக்கு எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
சரி.
போதும் போதுமா சுவன், தண்ணி போதும்.
அடுத்த நியூஸ் பேப்பர் வந்துருச்சு.
எண்ணெய் சூடாயிடுச்சு நல்லா.
குடிச்சிட்டேன்.
சூடாயிடுச்சு. என்ன சூடாயிடுச்சு?
அது ஏதோ கொடுக்குறான். என்னவா கொடுக்குறான்?
டீயா? எனக்கு டீ, இவங்களுக்கெல்லாம் டீ இல்லையா?
உட்காந்துக்கிறமா?
ம்.
வாழைக்காய் பஜ்ஜியே போடல, அதுக்குள்ளே டீ கொடுத்துட்டாங்க சித்தி. வாழைக்காய் பஜ்ஜியே போடல.
உள்ள குச்சா பார்த்துடுறேன் கூட காஞ்ச தனியா.
ஓய், இங்க
போதுமா?
தம்பி உட்காந்துக்க, ஏன்டா இங்கே உட்காந்துக்க? ஏன் அவன் மட்டும் நின்றுட்டு உட்காந்து? அதில் உட்காந்துக்க, அதில் உட்காந்து.
ஆ, என்ன நிற்காங்க. இது பச்சை ஈரண்டா.
கொடுங்க. என்ன இது வாங்கிட்டு வந்தாங்க காட்டுங்க.
இது எதுக்கு மேலே யார் மேலே போட்டாலும்
பஜ்ஜி மாவா?
ம்.
பால் பாக்கெட் வேறு வாங்கிட்டு வந்திருக்கான்.
நாளைக்கு நேரம் சக்கரை சாதத்துக்கு வந்துடுங்க.
ஆச்சி, பஜ்ஜியோ பாத்துக்கிட்டோம்.
பஜ்ஜியும் பாலுக்கு
ஏய் மாவு கொட்டி யாராவது கலங்கடா டக்குன்னு.
அளவு சித்தி தான்.
ம். கடையில் பச்சை மாவு விற்கும், அவ்வளோதான்.
இந்தாடா.
ம்.
ஆ,
என்ன
அப்புறம் என்னத்துக்கு பண்ண சொல்கிறேன்னு சொல்லி இருக்காங்க.
கிரீன் கலர்ல
சூப்பரு. கீழே புல்லெல்லாம் இருக்குது.
அதையும் பிரிச்சுக்கிட்டு
பாத்துறா பாத்துறா.
அந்த பெரிய கட்டையை தூக்குடா. பெரிய கட்டை அது எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கு.
பச்சியா
இல்ல ஆமா.
மவுண்டைன் மாடிக்குமா?
ம்.
மவுண்டைன் மாடி.
மவுண்டன் மாதிரி இருக்கணும்.
மவுண்டைன் மாதிரியா?
ம். அப்புறம்
தண்ணி ரோட்டாவில் கொடுத்தீங்களா? அது எங்க? தண்ணி அப்படியே வாங்கிக்க.
பத்திரம் பத்திரம்.
ம்.
அப்பா
அம்மா காலைல வந்துருவோம்மா 11 மணிக்கு.
அது வாங்கி குடிச்சிட.
11 மணிக்கு வாங்க.
இந்தாண்ட வா, இப்படி வந்து இந்த கல்லில் உட்காரு சுவன்.
இந்த பக்கம் வா, இப்படி வா.
சுற்றி வா.
இதில் உட்காந்துக்க. நீ இதில் உட்காந்துக்க. நீ அந்த சாக்கை கொண்டாந்து போட்டு இங்கே உட்காந்துக்க. சாக்கு எடுத்துக்க. தண்ணி ஊற்று, கொஞ்சம் கூட ஊற்று. ஊற்றுனது
டேய்,
வாய் சுகமா ஊற்றக்கூடாது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஊற்றி பார்ப்போம். ஊற்றக்கூடாது. ம்.
அடுப்பு எரியுதாடா?
நல்லா எரியுது, நல்லா எரியுது.
நான் ஒன்று போட்டு பார்க்குறேன், அப்புறமா பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
எங்க உட்காரியா? வேணாம்.
அவ்வளோ இன்னொரு இது ஓரமாக வச்சு
அடுப்பு எரியல. அடுப்பு எரியலடா, எதை குச்சி லேசா எரியுதுடா.
போடு.
குச்சி எடுத்து விடலடா.
வை வை வையாச்சு.
நல்லா சூட்டுல போயிருக்கு.
சுத்த மாடி இருக்கு. செப்பலை கழட்டி போடலாம். அது செப்பலை கழட்டி போடலாம்.
ஏம்மா எப்படி இடம் மறக்கிறது? உள்ளே விட்டு ஊற்ற.
நாங்கள் பக்கத்துல செப்பலை கழட்டிக்கிறோம்.
அம்மா 3 குச்சி எடு.
1 2
நல்லா எரியட்டும். அப்பதான் பத்தும்.
டா.
கொஞ்சம் வந்து போதும்ல,
இந்தா. பாத்தா பாத்தா.
ம். இந்தா இதில் கை கை.
கொஞ்சம் வந்து தண்ணி அது பரட்டி விடணுமா?
இந்தா.
சாரணி எடுங்க, ரொம்ப எரிய போகுது.
இந்தா இதில் கை கை.
ஏ இந்தா.
சாரணி
இந்தா
இந்தா. ஏ இந்தா இந்தா.
இந்தாங்க அவன் தெரிச்சு.
கையில் இல்லை
கையில் உள்ளது பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
நான் உன் வீட்டுக்கு சின்ன போய் வந்தல.
சின்ன பிள்ளையில வந்தானோ உங்க வீட்டுக்கு.
எம்
கீழே விழுந்துருவ.
உனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இல்லடா.
ம், அவனுக்கே ஞாபகம் இல்லை.
என்ன இருக்காச்சு? பட்ட பட்ட
பஜ்ஜி ரெடி, எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான்.
நிறைய வை, அப்பதான் நான் திம்பேன்.
ஆமா, நீ ரொம்ப சாப்பிடுவ. நீ தான் படுத்து போட்டு மண்ணூரி அடுப்பு எரியுது எரியுது.
அடுப்பு எரியுதாடா?
யார் டான்ஸ் ஆட போறீங்க? ஆடுங்க.
இதோ இவனும் ரெண்டு பேரும் ஆடுவோம் நாங்க.
ம், சரி அப்படியே ஆடுங்க.
நாலு நாலு நாலு.
ம், அப்படியே அங்கே எல்லாரும் தான்.
பாட்டு ஒன்று போட்டு ஆடுவாங்க.
மொத்தமே இவன்.
இவன் சொல்ற அண்ணா.
இந்த அண்ணா அந்த அண்ணா
மொத்தமே இவன்.
ம், இப்போ போடுமா, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
இங்கே போடு, இங்கே இந்த இடம், இந்த இடத்துல நல்லா
நான் வீட்டில் போய் உள்ளே போய் போடலாம்.
நான் போடேன்.
இங்கே நெட்.
இங்கே தான், இங்கே தான். அப்படியே இந்த இடத்துல நல்லா இருக்கும்.
நான் டிஸ்கோ டான்ஸ் ஆடலடா.
அங்கதான் ஆடணுமா? அதெல்லாம் உருண்டே சுத்தி டான்ஸ் ஆடுங்க மூணு பேர், நல்லா இருக்கும் டான்ஸ்.
திருப்பங்க சாமி பாட்டு ஆடினேன்.
வாங்கடா ரிங்கா ரிங்கா.
ரிங்கா ரிங்கா ரோஸ் விளையாடுங்க அப்படியே அந்த இடத்துல விளையாடுங்க.
கோவில்ல.
அப்ப
விக்ரம் வந்தனா? நான் பிடிக்கும், நான் பிடிக்கும். நீங்க 1 2 3 கபுங்க. 1 2 3 4.
காய் காசு
சொல்லிட்டு சொல்லுங்க, பஜ்ஜி சூட நாளைக்கு வராங்கன்ட்டு.
ஆ பாருங்க.
ஒரு முட்டை வச்சு போட்டா நல்லா இருக்கும்.
பாலா, கீ கொடுத்தல்ல, கீ கொடு.
அடுத்து அங்க போ. வாடா சீக்கிரம் வந்து கீ கொடு.
பாலா, உனக்காக கீ கொடுத்தல்ல பாலா.
அதிலே வை, அதிலே வை, அதிலே வை.
வீட்டில்
இதை வேறு எண்ணெயில் வச்சா மீன்
எடுத்து கொடுங்க.
நான் போட்டுற வேணுமா என்ன?
இனிமேல் நீங்கள் போட்டிருங்க கொஞ்சம், எனக்கு ரெஸ்ட்.
எல்லாம் ஓரமா இங்க வந்து கழிக்கிறீங்க. ஏய் அப்படியே இங்க உட்காரு, அப்படியே வருசல உட்கார்.
ஏசிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரியல.
நான் உட்காருங்க. தலை தலை தலை. எங்க அந்த தம்பி வா, வாடா சாப்பிட்டு விளாடுவோம்.
வாங்கி கீழே வச்சுக்க. இந்த.
வாங்கிக்கோ.
இரு இரு, அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வருவாங்க.
சூப்பரா இருக்கு.
எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பழம்.
ஆளுக்கு ஒன்று எடுத்துங்க. சோனோடியா சோனோடியா.
எனக்கு ரெண்டு வேணாம், ஒண்ணே போதும்.
சரி, இப்போ முடிஞ்ச அளவு சாப்பிடு.
இதை கொண்டு கொடுத்து வந்துடுவாங்க.
அண்ணன்ட்ட கொடுத்துடணும்.
நல்லா இருக்கான்னு கேளு. இதை
மெத்து மெத்து.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சித்தி தான் பாருங்க, இது வந்து கத்து கத்துன்னு சொல்றாங்க.
நல்லா இருக்கு.